பூமியின் மொத்த கடல் நீர்மட்டத்தை விட நூற்று நாற்பது ட்ரில்லியன் மடங்கு அதிக நீர் இருப்பு கண்டுபிடிப்பு. பூமியிலிருந்து பன்னிரண்டு பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் அமைந்துள்ள ஏபிஎம் பூஜ்ஜியம் எண்பத்திரண்டு எழுபத்தொன்பது ஐம்பத்திரண்டு ஐம்பத்தைந்து என்ற karunthulai குவாசரை சுற்றி நீராவியால் சூழப்பட்ட ஒரு பெரிய நீர்த்தேக்கத்தை வா. இந்த வியக்க வைக்கும் கண்டுபிடிப்பில் குவாசரை சுற்றி வரும் நீர்த்தேக்கமானது பூமியின் பெருங்கடல்களின் அளவை விட சுமார் நூற்று நாற்பது திரில்லியன் மடங்கு அதிகமாக உள்ளது. இது பிரபஞ்சத்தில் அறியப்பட்ட மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக உள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். நமது சூரியனை விட இருபது பில்லியன் மடங்கு நிறை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கருந்துளையால் இயங்கும் அந்த குவாசரானது ஆயிரம் திரில்லியன் சூரியன்களுக்குச் சமமான அபரிமிதமான ஆற்றலை உற்பத்தி செய்கிறது என தெரிய வந்துள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் கருந்துளையில் கண்டுபிடித்தது என்ன? பிராடோட்டின் குழு மற்றும் வானியலாளர்களின் தனிக்குழு ஆகியவை இணைந்து ஏபிஎம் பூஜ்ஜியம் எண்பத்திரண்டு எழுபத்தொன்பது ஐம்பத்திரண்டு ஐம்பத்தைந்து மற்றும் அதன் கருந்துளையை ஆய்வு செய்தனர். இந்த கருந்துளையானது தனக்கு அருகில் இருக்கும் பொருட்களை வளைத்து உள்நோக்கி இழுக்கிறது. அதுபோலவே கருந்துளையைச் சுற்றியுள்ள வாயு மற்றும் தூசியை இழுத்து வெப்பமாக்குகிறது. இப்படி இதுவரை கண்டறியப்படாத மூலக்கூறுகளால் ஒரு பெரிய பகுதி உருவாகியுள்ளது. அதனால் உருவான ஆற்றலில் அங்கு நீராவி உருவாகி பெருங்கடலானது உருவாகியுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். குவாசர் பற்றிய உண்மைகள். அரை நூற்றாண்டுக்கு முன்னர்தான் கருந்துளையின் குவாசர்கள் முதன் முதலில் கவனிக்கப்பட்டன. இவையாவும் சாதாரண நட்சத்திரத்தைப் போல இருக்காதடோட். நாம் பூமியிலிருந்து குவாசர்களை பார்க்கையில் தொலைதூர விண்மீன் திரள்களின் மையத்திலிருந்து அவை பிரகாசமாக ஒளிரும். அந்த பிரகாசமானது அனைத்து விண்மீன் நட்சத்திரங்களையும் மிஞ்சும் ஒளியைக் கொண்டு இருக்கும் என்கின்றனர் விஞ்ஞானிகள். இத்தனை பிரகாசமாக ஒளியைக் கொண்டிருக்கும் குவாசரின் கருந்துளையானது நமது சூரியனை விட மில்லியன் அல்லது பில்லியன் மடங்கு கனமானது. அதனால்தான் கருந்துளைகளை சுற்றி வாயு மற்றும் தூசி சுழலும் போது சுழலும் பொருள் வெப்பமடைந்து ஆற்றலை வெளியிடுகிறது. தொடர்ந்து இந்த ஆற்றல் அனைத்து வகையான அலைநீளங்களிலும் வெடித்து குவாசர்களை இதுவரை கண்டிராத பிரகாசமான ஆற்றல் மிக்க ஒன்றாக மாற்றுகிறது என்பது ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்பாக உள்ளது.
You know.